அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எப்போ கோவப்படணும், எப்போ சிரிக்கணும் அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட கும்பல் பல வருஷமா முடிவு பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? அதுதான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி இதில் விரிவாக பேசுவோம். இப்போ சமீபத்தில் செப்டம்பர் பத்தாம் தேதி இரவு பழனிசாமி என்கிற நபர் திமுக பிரமுகர் ஒருவரால் கார் ஏற்றி கொல்லப்படுறாரு. எதற்காக அப்படிங்கிற காரணம் தான் இந்த இடத்துல ரொம்ப பேசப்பட வேண்டிய ஒன்றா மாறுது. லட்சுமி கார்டன் அப்படிங்கிற பகுதியில் முறைகேடாக தார் சாலை அமைக்கும் பணிகளை தடுத்து நிறுத்திய பழனிசாமி என்பவரை திமுக பேரூராட்சி தலைவர் விநாயக பழனிசாமி அப்படிங்கிறவர் நிறைந்த குடிபோதையில கார் ஓட்டிட்டு மேலே ஏற்றி கொண்டார். சரி, இந்த செய்திக்கு பின்னாடி உள்ள தகவல் என்ன விசாரிச்சு பார்க்கும்போது திருப்பூர் பல்லடம் சாமலாபுரம் அப்படிங்கிற பகுதியை சார்ந்தவர் தான் இந்த பழனிசாமி அப்படிங்கிற நபர். ஒரு சமூக ஆர்வலர். ஏதோ நீங்க முன் பகை காரணமாக இப்படி கொண்டுட்டாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. மக்களோட பிரச்சனைக்காக மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்து அவங்க அதிகாரிகள் வந்து ஆணையிட்டு அந்த கான்ட்ராக்டை நீங்கள் ரிமூவ் பண்ணுங்க, அந்த தார் சாலை போட வேணாம் அப்படின்னு சொன்ன உத்தரவுல ஒன்னால எனக்கு வர வேண்டிய லாபம் எனக்கு போச்சு அப்படிங்கிற கோபத்துல கார் ஏற்றி கொண்டார். துள்ள துடிக்க அவர் வந்து அங்கே கிடக்கக்கூடிய வீடியோ, சாலையில் இருக்கிற வீடியோ நமக்கு சமூக வலைதளங்களில் பார்க்க முடியுது. அப்படி பதவி விதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் இதை பற்றி ஏதாச்சும் டிவி டிபேட் இல்லை இதை ஒரு பெரிய செய்தியாக மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த ஒரு செய்தியை மட்டுமே வச்சு நான் இதை சொல்லலை. தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக நீங்கள் ஊடகங்களை கவனித்து வந்தீங்க அப்படின்னா திமுக ஆட்சியை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வைக்கணும், திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு எந்த விதமான அதிருப்தியும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற வகையில் ஊடகங்களே வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்க. ஊடகங்கள் மக்களை மேனிப்புலேட் பண்ணுறாங்க. ஊடகங்களையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். இதை நம்ம ஒரு சில உதாரணங்களோடு பார்த்தோம்னா இன்னும் தெளிவாக புரியும். இப்போ கடந்த அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் இருந்த மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு பார்க்கும்பொழுது எல்லாருமே சொல்லுவாங்க, ஸ்டெர்லைட் படுகொலை நடந்துச்சு, இங்கே சாத்தான்குழியில வந்து மிகப்பெரிய படுகொலை, நம்ம ஜெயராஜ் பெனிக்ஸ் அவர்களை வந்து காவல்துறை அடிச்சே கொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையாக மக்களுக்கு தெரியும். அனிதாவினுடைய மரணம், இப்போ நீட்டுன்னு எடுத்துக்கிட்டாலே அனிதாவினுடைய மரணம் அப்படிங்கிறது எல்லாரோட கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சம்பவங்களினுடைய தாக்கமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அனிதா அப்படிங்கிற ஒரு பெண் மரணித்தது அப்படிங்கிறது இவ்வளோ பெரிய செய்தியா ஆன அந்த சூழல் வேற. இப்போ இன்றைக்கு வந்து நீட் மரணங்கள் பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அவர்கள் தற்கொலை பண்ணி உயிரிழந்திருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து வெளியே வந்து செய்தியா ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. விசாரணை மரம் ஜெயராஜ் பெனிக்ஸோடது அந்த ஒரு சம்பவம் இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய விஷயமா மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே சமயத்தில் இங்கே எக்கச்சக்கமான பேர், அஜித்குமார் சம்பவம் மட்டும்தான் இங்கே ஓரளவுக்கு வந்து பெரிய அளவில் மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுச்சே தவிர அதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நபர்கள் இதே மாதிரி இறந்துருக்காங்க. அதெல்லாம் செய்தி ஆச்சான்னா கிடையாது. செய்தி ஆகலை அப்படிங்கிறது பிரச்சனை. அந்த செய்தி ஆகாம இருந்ததுக்கு காரணம் அப்படிங்கிறது தான் இங்க ஒரு டீம் இருக்கு. அந்த டீம் யாருன்னு நம்ம பார்க்கும் பொழுது PEN நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் நம்ம சபரீசன் அவர்கள். ஸோ அவர் திமுக கட்சிக்காரர் தானே, அப்போ திமுக தானே வேலை பார்ப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க கட்சியை நீங்க எவ்வளோ வேணாலும் ப்ரொமோட் பண்ணிக்கலாம், அது தப்பே இல்லை. எத்தனை கோடிக்கணக்கானாலும் செலவு பண்ணி ஸ்டாலின் ஒரு மிக சிறந்த அறிவாளி, ஸ்டாலின் வந்து ஒரு தீர்க்கதரிசி அப்படிலாம் நீங்க அவரை ப்ரொமோட் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. அது உங்கள்கிட்ட காசு இருக்கு, நீங்க பண்ணிக்கிங்க. ஆனா மக்கள்கிட்ட எந்த செய்தி போகணும், எந்த செய்தி போகக்கூடாதுன்னு சேனலைஸ் பண்றது இருக்கு இல்லையா, அது வந்து சமூகத்திற்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதை இவர்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வராங்கன்றதான் இங்கே பிரச்சனை. இப்போ இந்த ஒரு சம்பவத்தை வந்து நம்ம எடுத்து பேசி ஒன்றும் ஆயிர போறது கிடையாது. இவர்களுக்கு நீதி கிடைக்கணுங்கிறது வேற. ஆனா நம்ம சொல்லிக்கிட்டே போலாமே, இது மாதிரி நூற்றுக்கும் மேற்பட்ட சம்பவங்கள் இருக்கு அப்படிங்கிறதா இங்கே பிரச்சனை. ஒரு சில சம்பவங்களை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன். இதற்கு முன்னாடி இப்போ இதே நடந்துட்டு இருக்கக்கூடிய திமுக ஆட்சியிலேயே எக்கச்சக்கமான சமூக ஆர்வலர்கள் மணல் மாஃபியா கும்பல் மூலமாகவும் கஞ்சா கடத்தல் கும்பல் மூலமாகவும் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதே வந்து இந்த சிஸ்டம் வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கு. அந்த குறிப்பிட்ட தவறுல வந்து வழக்கில் பதிவானவங்களை கைது பண்ணி சிறையில் வைக்கிறது, திருப்பி அவங்க வெளியே வர்றதுங்கிறது ஒரு தொடர் காட்சியாக நடந்துகிட்டே இருக்குன்றதான் இங்கே பிரச்சனை. குறிப்பா திருவையாறு முருகையன் அப்படிங்கிற நபர் மணல் மாஃபியாக்களால் இதே மாதிரி கொலை செய்யப்படுறாரு. அவருடைய அம்மா மகள் இன்றைய வரைக்கும் வந்து போராடிட்டு இருக்காங்க, என்னுடைய அப்பாவுக்கு நீதி வேணும். அவங்ககிட்ட வந்து பேரம் பேசி பார்த்தாங்க, மிரட்டி பார்த்தாங்க, அவங்க இன்னும் பணியாம சட்ட ரீதியில் போராடிட்டு இருக்காங்க. இதுதான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி முறப்பநாடு லூர்து பிரான்சிஸ் அவரோட விஏஓ அலுவலகத்துக்குள்ளேயே போயிட்டு வெட்டினாங்க. அவர் அரசு அதிகாரி நேர்மையா இருக்கிறதுங்கிறதே இங்க ரொம்ப அரிதான ஒன்று. அப்படியும் நேர்மையா இருக்கிறவரை அவரோட அலுவலகத்திலே போய் ஒருத்தங்க வந்து வெட்டுறாங்க அப்படின்னா நேர்மையான நபர்கள் கூட உயிருக்கு பயந்து ஊழல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கு. அடுத்தது கரூர்ல மாணிக்கவாசம் அப்படிங்கிற ஒரு நபர் இதே மாதிரி மணல் மாஃபியாவில் வந்து கொலை செய்யப்படுறாரு. அடுத்ததா ஒண்ணு, தஞ்சாவூர்ல ஐயம்பேட்டையில சிவமணிகண்டன் அப்படிங்கிற ஒரு மினி பஸ் டிரைவர். இது எனக்கு இந்த செய்தியை படிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, ரொம்ப வந்து மனசு வந்து ஒரு கவலைக்கிடமான சூழலுக்கு போயிருச்சு. ஏன்னா பக்கத்துல ஒரு குடோன் மாதிரி வீடை மாத்தி கஞ்சா கடத்திட்டு இருக்காங்க. அவர் பேரு சுந்தரேசன். ஸோ இப்படி வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒருத்தங்க கஞ்சா கடத்துறாங்களே, இவர் இருக்கதே வாடகை வீடு தான், இவர் ஒன்றும் சொந்த வீடு பெரிய குடும்பம் அப்படிலாம் கிடையாது, இவர் ஒரு சாமானிய ஒரு மனிதர் தான். இப்போ பக்கத்து வீட்டில் கஞ்சா கடத்துறாங்க, அவங்க வந்து குடோன்ல மூட்டை மூட்டை இறக்குறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி அவர் அங்கே இருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட் பண்றாரு, போலீஸ் இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட் பண்றாரு. அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மாறாக இந்த நபருக்கு தகவல் கொடுத்துட்றாங்க. யாருக்கு? சுந்தரேசன் அப்படிங்கிற தகவல் கொடுத்துறாங்க. கஞ்சா கடத்துறது யாரோ அவருக்கே தகவல் கொடுத்துட்றாங்க. அவர் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்றாரு, பிரச்சனை பண்ணாருன்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவரை வந்து பேரளவுல வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டு திருப்பி வெளியே விட்டுறாங்க. இந்த சம்பவம் தெரிஞ்சு சுந்தரேசன் வந்து இவர் இதுக்கப்புறம் சிவமணியை விடக்கூடாது, இவரை நம்ம கொலை பண்ணணும்னு சொல்லி கொலை முயற்சி பண்றாரு. ஒரு நாள் உயிர் தப்பி ஸ்டேஷன் போறாரு, என்னை வந்து கொலை பண்ண வந்துட்டாங்க, இப்போ வச்சு ஆக்ஷன் எடுங்கன்னா அன்றைக்கும் எடுக்கல, அடுத்த நாள் காலையில கொன்றுறாங்க. இதெல்லாம் கேட்கும் போதே எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு காவல்துறை நினைச்சிருந்தா கூட அந்த கொலையை தடுத்திருக்க முடியும், ஆனா அவர்கள் செய்யல. சரி, அப்ப காவல்துறை இவ்வளவு அலட்சிய போக்கா இருக்கு, இங்க கடத்தல் பண்றவங்களுக்கு இவ்வளோ ஒரு லிபர்ட்டியா இருக்காங்களே அப்பெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இதை இந்த சிஸ்டம் ஏன் கேள்வி கேட்கல, இதை ஏன் ஊடகங்கள் வந்து பெரிய அளவுல வந்து கவர் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலன்னு பார்த்தோம்னா அதற்கு பின்னாடி இருக்கிறதும் இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த திமுகவினுடைய அந்த ஒரு ஊடக படை அப்படின்னு சொல்லலாம். இது இது எப்படிங்க வந்து சாத்தியமாகும்? ஒரு செய்தி வந்து மக்கள் விரும்புறத ஊடகங்கள் காட்ட போறாங்க, மக்கள் அதிகமா ஒரு விஷயத்தை வந்து விரும்பி பாக்குறாங்கன்னா அது ஊடகங்கள் காட்ட போறாங்க அப்படிதானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையவே கிடையாது. ஊடகங்கள் எதை காட்டுறாங்களோ அதை தான் இங்க வந்து மக்கள் பெரிய அளவு விரும்பி பார்க்குறாங்க. ஊடகங்களால வந்து ஒரு விஷயத்தை வந்து மேனிபுலேட் பண்ண முடியும். மக்கள் வந்து இதை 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 காட்டினாங்கன்னா மக்கள் சிரிப்பாங்க, அப்ப அதை போடு, இதை காட்டினாங்கன்னா மக்கள் வருத்தப்படுவாங்க, அப்ப அதை காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த பேரையுமே ஒரு கூட்டம் வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இங்க ஒரு பெரிய வருத்தம். சமூக வலைதளங்கள் இதற்கு ஒரு சிறிய விதிவிலக்கு. நீங்க பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ஒரு விஷயம் தீயா பரவிட்டு இருக்கும், மக்கள்லாம் அது ஒரு பெரிய போராட்டமா எடுத்து முன்னெடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா சேட்டலைட் மீடியால அதை பத்தி ஒரு செய்தி கூட வராது. என்னடா அப்படின்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி இது மாதிரி ஒரு செயல் திட்டம் இருக்கும், இதை போடாதீங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் மேலிடத்துல இருந்து வரும், அதை யாரும் போடவே மாட்டாங்க. ஏன் போட மாட்டேங்கிறாங்க? ஊடகங்களுக்கு அப்படி என்ன நெருக்கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருக்கடிங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஊடகங்கள் நிறைய சலுகைகள் இருக்கு. யாரால? இந்த நம்ம அரசு அப்படிங்கிறதுனால இந்த சிஸ்டம் மூலம். எப்படின்னா ஒரு ஊடகம் வந்து நடத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாஃபுக்கும் சம்பளம் கொடுத்து சேட்டலைட் மீடியா மாதிரியான கோடிக்கணக்கில் முதலீடு பண்ணி பண்ற விஷயத்துல நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய விளம்பரங்கள் மட்டுமே அவர்களுக்கு போதுமானது இருக்கிறது இல்லை. மாறாக அரசாங்கம் அவர்களுக்கு விளம்பரங்கள் கொடுக்கணும், அரசு தரப்புல இருந்து சில சலுகைகள் பண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கு. அதற்கு நாங்கள் உங்களுக்கு இத்தனை கோடி விளம்பரம் தரோம், இத்தனை கோடி நாங்கள் கொடுக்குறோம், எங்கள் செய்திகள்லாம் நீங்கள் அதிகமாக காட்டுங்க, எங்களுக்கு எதிரான செய்திகளை போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஊடகங்களை கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு மாஃபியாவே பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காங்க. அது திமுகவுக்கு பெரிய அளவு வேலை செய்யக்கூடிய இந்த PEN நிறுவனம் நம்ம திமுக மாப்பிள்ளை சபரீசன் அவர்களும் இதை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காருங்கிறதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இதுல கூடவே அதிமுக ஆட்சி காலத்திலேயே இவங்களோட மாஃபியா இருந்துச்சுங்க. நீங்க எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் பூதாகரமாக வெடிச்சது. அவர் தான் வந்து முதலமைச்சர், அதிமுக தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனாலுமே அவர்களால் வந்து என்ன பண்ண முடியல, தங்களுக்கு எதிராக செய்தி வரவிடாமலோ இல்லை இதை இதை போடு இதை போடாத அப்படிங்கிற மாதிரி அவர்கள் கண்ட்ரோலில் எடுக்கலை, எடுக்க தெரியலையா என்னன்னு தெரியல. ஆனால் அவர்கள் பண்ணலை, அதான் உண்மை. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சமூக வலைதளங்கள்லயே இவர்கள் வந்து மாத்திட்டாங்கங்க. நீங்க கோபி சுதாகரோட ஸ்டாலின் ஸ்பூஃப்லாம் பண்ணியிருப்பாங்க, ஸ்டாலின் திமுகலாம் ரொம்ப செம்மையா வந்து விமர்சிச்சு போட்டிருப்பாங்க, மைம் பண்ணி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் இப்போ போட முடியாது, அந்த மாதிரியான வீடியோக்களே வராது. அவர்களே வந்து அரசியல் வேணாம்னு சொல்லி குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய வெற்றிங்கிற மாதிரி ட்ராக்குக்கு வந்து போயிட்டாங்க. இங்கே சமூக வலைதளங்களே வந்து அவர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகம். அப்போ சேட்டலைட் மீடியாக்களில் சென்சார் பண்ணப்பட்ட அந்த ஒரு ஊடகத்தில் எந்த அளவிற்கு வந்து அவர்களினுடைய தாக்கம் இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. இது நேரடியாக வந்து அந்த அத்தாரிட்டியை கைப்பற்றுறது மட்டும் கிடையாது, உள்ளுக்குள்ள வந்து ஸ்லீப்பர் செல் மாதிரி ஊடுருவி போயிடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சமீபத்தில் news Tamil twenty four into seven அப்படிங்கிற ஒரு சேனல் புதுசாக வந்துச்சு இல்லைங்களா? வந்து வருஷக்கணக்கில் ஆச்சு. பட் அது இருக்கிற சேனல்களில் அது கொஞ்சம் புதிய சேனல், ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தாவேக்காவுக்கு எதிரான செய்திகள், சீமானுக்கு எதிரான அந்த தரக்குறைவான விமர்சனம் உள்ள செய்திகள்லாம் அதிகப்படியாக அவர்கள் வந்து போடுவாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம முன்னாள் உடன்பிறப்பு நெல்சன் சேவியர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சேனல்ல எடிட்டரா வந்து போயிருக்காரு. அப்போ திமுக சார்புள்ள ஒரு நபர் ஒரு சேனல்ல வந்து போயிட்டு ஒரு பதவியில் இருந்தார் அப்படின்னா அந்த சேனல் வந்து ஒட்டுமொத்தமா உடன்பிறப்பு ஊடகமா மாறி போயிருது. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் அந்த news Tamil twenty four seven அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ரொம்ப சமீபத்திய உதாரணம் அப்படிங்கிறது இந்த தாவேக்கால கொடிக்கம்பம் விழுந்து கார் சேதாரமாச்சு இல்லையா, அந்த நபருக்கு வந்து காரே வந்து இன்னும் கொடுக்கல தாவேக்கால இருந்துன்ற செய்தி போட்டதும் அதே ஊடகம் தான். அவங்க இன்னும் மன்னிப்பு கூட கேட்டாங்களான்னு தெரியல. அப்போ அவரே வந்து வீடியோ வெளியிட்டார், எனக்கெல்லாம் கார் கொடுத்துட்டாங்க, நீங்க ஏன் பொய் செய்தி போடுறீங்கன்னு அவர் வந்து உண்மையை உடச்சிட்டாரு. பட் இருந்தாலும் சொல்றேன், எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து மேனிபுலேட் பண்றதுல ஊடகங்கள் வந்து ரொம்ப முனைப்பா இருக்கு. அந்த ஊடகங்களை தாங்கி பிடிக்கிறது, அவர்களுக்கு வந்து பணம் கொடுக்கறது அப்படிங்கிறதுல திமுக எவ்வளவு தெளிவா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இதற்கு தீர்வுங்கிறது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில தான் இருக்கு. மக்கள் தான் வந்து இந்த மாதிரியான ஊடகங்களை வந்து புறக்கணிக்கணும். நம்ம எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஊடகம் எப்படி முடிவு பண்ணலாம், நமக்கு தேவையான செய்தியை கொடுக்கறது தான் அவங்களோட வேலை. நீ காட்டுறதெல்லாம் பார்த்துட்டு போறது எங்களோட வேலை இல்லைங்கிற ஒரு புரிதலுக்கு வரணும். இப்போ இந்த விஷயத்துல வந்து திமுகவினுடைய பேரூராட்சி தலைவர் வந்து குடிபோதையில கார் ஏற்றி கொண்டிருக்காரு. அப்போ இந்த அதிகார போதை அவருக்கு எங்க இருந்து வருது? இந்த அதிகார கட்டமைப்பு வந்து திமுக எத்தனை வருஷம் உருவாக்கி வச்சிருக்கு, இதை பத்தி ஒரு டிபேட் பண்ணலாம். அதை பண்றாங்களான்னா இல்ல, அதான் இங்க பிரச்சனை. அதை பண்ண விடாம ஒரு கூட்டம் தடுக்குது. இங்க வந்து திமுக பண்ணக்கூடிய பல தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு கூட முடியாமல் பல ஊடகங்கள் மௌனமாக இருக்கிறது அப்படிங்கிறதான் பிரச்சனை. அதை மக்கள் புரிஞ்சு நடந்துக்கணும். ரொம்ப ஷார்ப்பாக வாட்ச் பண்ணுங்க, உங்களுக்கே அது தெளிவாகவே புரியும். நன்றி.